Hi hello Theejo families எல்லாருக்குமே இனிய தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எங்கள் ஊரில் வந்து மாட்டு பொங்கல் தான் ஸ்பெஷல். அன்றைக்கி தான் எல்லா கேம்ஸுமே வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. சரி, நம்ம வந்து பொங்கல் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி வாசலில் கோலம் போட்டு அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்டு இருந்தோம். மார்னிங் எழுந்ததும் ஃப்ரெஷ் ஆகிட்டு பச்சரிசி வந்து தேவையான அளவுக்கு எடுத்து நல்லா அது வந்து 4-5 வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஊற வச்சுட்டேன். கோலத்துக்கு நடுவில் அடுப்பு எல்லாமே செட் பண்ணிவிட்டு நான், பி, பாப்பா, அம்மா எல்லாருமே வந்து ரெடி ஆகிட்டோம். பியோட அவுட்ஃபிட் இப்படி தான் இருந்தது. வேஷ்டி கட்டியிருந்தாங்க. நான் வந்து சாரீ கட்டியிருந்தேன். என்னோடய அவுட்ஃபிட் இதுதான். அதுக்கடுத்தது நம்மளோட லக்கி சாமை வந்து எல்லோரும் கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அவர் வந்து வேஷ்டி மாதிரி கட்டியிருந்தாங்க. ஸோ எல்லாருமே வந்து கொஞ்சிட்டு இருந்தாங்க. ஒலையும் நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து அரிசி போட்டுடலாம். ஒரு சில இடத்துல வந்து சிறுபருப்பு யூஸ் பண்ணி செய்வாங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் சிறுபருப்பு யூஸ் பண்ணலை. அரிசி, வெல்லம், முந்திரி, திராட்சை, நெய் இது மட்டும் ஆட் பண்ணி மட்டும் செஞ்சுருக்கோம்.
இது டவுன்ல, அதனால அப்படி இருக்கு.
அரிசி பொங்கி ஊற்றின பிறகு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். வெல்லமும் அரிசியும் மிக்ஸ் ஆன பிறகு நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி, திராட்சை, கீ இது மூணுமே ஆட் பண்ணிவிட்டு அப்படியே ஸ்லோலியே வச்சுட்டு நாங்கள் வந்து சாப்பிட போயிட்டோம். மார்னிங் டிஃபன் பார்த்தீங்கன்னா கறி குழம்பு, இட்லி, உளுத்த வடை தான் செஞ்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு.
அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எப்படி இருக்கு? சூப்பரா? பொங்கல் வச்சதுமே அதை சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் கழித்து பியும் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. ஸோ அவரையும் வந்து சென்ட் ஆஃப் பண்ணிட்டோம். மதியானம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான லஞ்ச் தான். அப்பளம், கீரை, பருப்பு கீரை செஞ்சுருந்தாங்க. அதுக்கடுத்தது விஜய் டிவி பார்த்துட்டே கொஞ்சம் எடிட்டிங் ஒர்க் இருந்தது, அது எல்லாமே வந்து பண்ணிட்டு இருந்தேன். இந்த பொங்கல் எனக்கு இப்படி தான் போச்சு. இதே மாதிரி நான் வேற ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் bye. This is Monica Sam.